இன்றைய மன்னா ஏசாயா 42வது அதிகாரம் 3வது வசனம். ஏசாயா 42:3. அவர் நெரிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். நம்முடைய கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய ஒரு காரியத்தை இந்த வசனம் சொல்கிறது. நெறிந்த நாணல், மங்கி எரிகிற திரி, இரண்டு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டுமே முறிந்து போகிற நிலைமை அல்லது முடிந்து போகிற ஒரு நிலைமை, அணைந்து போகிற ஒரு நிலைமை, நம்பிக்கை இழந்து போகிற ஒரு நிலைமையில் இருக்கிறதை கர்த்தர் முறிந்து போக விடமாட்டார், அணைந்து போக விடமாட்டார். நம்பிக்கை இல்லாத இடங்களிலே கர்த்தர் ஒரு நம்பிக்கை கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இன்னைக்கு கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்களும் யோசிக்கலாம், நெறிந்த நாணலை போல இருக்கிறேன், மங்கி எரிகிற திரியை போல இருக்கிறேன், எனக்கு வேற நம்பிக்கையே இல்லை, வேற என்ன செய்வதென்றே தெரியவில்லை, எனக்கு பலனே இல்லை, ஒன்றுமே செய்ய முடியல நீங்க நினைக்கலாம். ஆனால் முறிந்து போக விடமாட்டார், அணைந்து போக விடமாட்டார். அவர் உங்களுக்காக ஒரு கிரியை செய்து பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை தருகிற ஒரு விளக்காக வைப்பார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்து சொன்னவர் உங்களுடைய ஒளியை வர செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நெறிந்த நாணலை முறிக்காத தேவன், மங்கி எரிகிற தீயை அணைக்காத தேவன், எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன், எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், உம்முடைய வல்லமையான கிரியைகளை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக நீர் நடப்பிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு நன்மை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். பலப்படுத்தும், வழி நடத்தும். இந்த நாள் நன்மையை கொண்டு வருகிற நாளா இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.